சில இளைஞர்களிடம் நான் ஒரு கேள்வி ஒன்றை கேட்கிறேன். என்னை தவறாக நினைக்க வேண்டாம். இந்த காலத்து இளைஞர்களுக்கு அவர்களை விட குறைந்த வயதுடைய பெண்களை விட வயது அதிகமான பெண்கள் மீது வசீகரம் வருவது ஏன்? அந்த ஈர்ப்புக்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி உளவியல் காரணம் என்ன சொல்கின்றது என்பதையும் பார்ப்போம். என்னை பொறுத்தவரை எனக்கு தெரிந்த சில விஷயங்களை சொல்கிறேன். இப்படி இருக்கலாம் என்ற யூகம்தான். ஒரு ஆண் தன்னை விட வயதில் மூத்தவருடன் பழக்கம் வைத்திருந்தால் பிறருக்கு சந்தேகம் வராமல் இருக்கும். எளிதில் அவர்களை அணுக முடியும். எளிதில் பேசவும் முடியும் என்பது ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு ஆண் தன்னிடம் பேச வருவதின் உள்நோக்கம் என்ன என்பதை ஆரம்பத்தில் புரியாமல் இருக்கும். பிறகு இயல்பாக ஆரம்பிக்கும் ஒரு நட்பாக இருக்கும். பின்னர் அதுவே உறவாக மாறும். ஏற்கனவே திருமணமான பெண்ணுக்கு இயல்பாகவே உடலில் உள்ள அசைவுகள் இந்த மாதிரியான ஆண்களை கவரலாம். எது எப்படியோ, அவள் கணவனுக்கு வடை போச்சே என்ற கதை ஆகாமல் இருந்தால் போதும்.